அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Navagraha Traders பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனி நம்ம முக்கியமாக எடுத்ததுக்கு முக்கிய காரணமே இவங்க வந்து ரியலாகவே பேக்கப்பில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இவங்களால தான் தர முடியும். ஒரு 2% ROI தராங்க நமக்கு. செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம், எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் சம்பாதிக்கலாம். எந்த வித டாஸ்க்கும் கிடையாது, எந்த வித மாற்றங்களும் இவங்க லைஃப் டைம் முழுக்க பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நம்ம மெயினாக எடுத்தோம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம எவ்வளோ வேணால் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. நான் 10,000 ரூபா பண்ணியிருக்கேன். டெய்லி 2% வந்து வந்துட்டுருக்கு. நமக்கு டெய்லி 2%ன்ற போது 200 ரூபா வருது டெய்லி. ஓகேவா? அது வந்து 10% பிடிச்சது போக நம்ம வாலெட்டில் ஆட் ஆகிடுது. டெய்லி 180 ரூபா நமக்கு வந்து வந்துடுது. எவ்வளோ விட்ரா கொடுக்குறோமோ அந்த பணம் வந்து நமக்கு ரிசீவ் ஆகிடுது. நேற்று கூட நான் விட்ரா வீடியோ போட்டிருப்பேன், அந்த பணம் வந்துச்சு. அந்த பேமெண்ட் ப்ரூஃபும் நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து இந்த வாலெட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இங்கே தான் போய் விட்ரா பண்ணணும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இங்கே பாருங்க, ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள் ப்ரொஃபைல்னு, இதுதான் ப்ரொஃபைல் ஆப்ஷன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். உங்கள் நேமு, உங்கள் ஐடி நம்பரு இங்கெல்லாம் ஷோ ஆகிட்டு இருக்கும். உங்கள் மொபைல் நம்பரு, உங்கள் இமெயில் ஐடி எல்லாமே ஷோ ஆகிட்டு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னும் மேலே தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் நேமு இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்துக்கணும். சரிங்களா? இதெல்லாம் கொடுத்தா தான் விட்ரா ஆப்ஷனுக்குள்ளே போகணும். சரிங்களா? அக்கௌண்ட் நேம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் என்ன நேம் இருக்கோ அதை கொடுத்துக்கோங்க, உங்களோட நேம். ஓகேவா? அக்கௌண்ட்டில் பாஸ்புக்கில் இருக்கும் பார்த்தியா அந்த நேம். ஓகேவா? அக்கௌண்ட் நம்பர், உங்களோட அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் சரியாக போட்டுக்கோங்க. உங்களோட IFSC கூட சரியாக போட்டுக்கோங்க. பேங்க் நேமை சரியாக போட்டுக்கோங்க. பேங்க் பிரான்ச் நேமை சரியாக போட்டுக்கோங்க. இது உங்கள் டீட்டெயில் நீங்கள் சரியாக கொடுக்க வேண்டியது உங்கள் கடமை. சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ இங்கே வந்து எதுவும் தேவையில்லை. இது எதுவும் என்என்னு சொல்லி போட்டுருங்க. என்என்னு சொல்லி போட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதான். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சேவ் ஆகிடும். இது வந்து அப்படியே சேவ் ஆகிடும். உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே சேவ் ஆகிடும். சேவ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் விட்ரா ஆப்ஷனில் போய் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். 1000 ரூபா மினிமம் விட்ரா வந்து 1000 ரூபா வந்தால் பண்ணிக்கலாங்க. ஸோ மினிமம் விட்ரா இங்கே பாருங்க, இங்கே 1000 ரூபா வந்துச்சு அப்படின்னா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? நேற்று நம்ம 1644 ரூபா இருந்துச்சு, அதை நம்ம பண்ணோம், அது வந்துருச்சு. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், நமக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நமக்கு விட்ரா ஆப்ஷன் வந்து டெய்லி காலையில் 6 மணி முதல் காலையில் 10 மணி வரைக்கும் நமக்கு ஓப்பனில் இருக்கும். ஸோ இங்கே ரிக்வஸ்ட் பட்டன் வந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து ஓப்பனில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இங்கே நம்ம வந்து 1000 ரூபா இருந்துச்சு அப்படின்னா அவைலபிள் பேலன்ஸில் 1000 ரூபா காட்டும். இங்கே வந்து விட்ரா வேல்யூவில் நீங்கள் எவ்வளோ, இங்கே என்ன எவ்வளோ கட்டுதோ 1000 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ கட்டினாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த அமௌண்ட் அப்படியே கொடுத்துக்கோங்க. புள்ளிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய டிஜிட்லாம் சேர்த்தாதீங்க. இப்போ 495 ரூபா இருக்கா, அதை அப்படியே வந்து எக்ஸாம்பிள் கொடுக்கணும். ஓகேவா? ஆனால் 1000 ரூபா, இப்போ எக்ஸாம்பிள் 1095 ரூபா இருக்குன்னா 1095 ரூபா இங்கே கொடுக்கணும், அவ்வளோதான். ஸோ இங்கே அவைலபிள் இன்கம் சொல்லிட்டு 3xன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதாவது இது என்ன இன்கம் அப்படின்னா 3 மடங்கு சம்பாதிக்கலாம். அதாவது கம்பெனியோட வேலிடிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 டேஸ் வேலிடிட்டி. ஓகேங்களா? எல்லா பேக்கேஜும் வந்து பார்த்திங்கன்னா 100 டேஸ் வேலிடிட்டி. அந்த 100 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ரெஃபரே பண்ணாமல் ஏர்ன் பண்ணிக்கலாம். ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக சம்பாதிப்பீங்க இல்லையா? அதிகமாக சம்பாதிக்கும் போது நீங்கள் 3 மடங்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதை விட, இப்போ எக்ஸாம்பிள் நான் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இங்கே வந்து நான் எனக்கு எலிஜிபிலிட்டி வந்து 30,000 ரூபாய்க்கு சம்பாதிக்கலாம். 30,000 ரூபா சம்பாதிச்சுட்டு மறுபடியும் வந்து நம்ம 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும், ரீடப்பப் பண்ணணும், அந்த மாதிரி, சரிங்களா? அதாவது 100 நாள் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம சம்பாதிக்கிறோம். கம்பெனியோட வேலிடிட்டி வந்து 100 டேஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னா 3 மடங்கு தான் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணால் தான் கம்பெனி வந்து லாங் டைம் கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அது வச்சுருக்காங்க. நமக்கு ப்ராஃபிட் தானே, 10,000 போட்டு 30,000 யார் தராங்க இங்கே இந்த உலகத்தில்? அது எந்த வேலையும் பண்ணாமல் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ நல்ல விஷயம் தானே. ஓகே, நம்ம வந்து ப்ரொஃபைல் ஆப்ஷனில் போய் எல்லாமே ஆட் பண்ணியிருந்தோம். இங்கே விட்ரா கொடுக்கும்போது எல்லாமே பேங்க் டீட்டெயிலாக வந்து வருதான்னு செக் பண்ணிவிட்டு கொடுங்க, சரியா? இங்கே ரெக்வஸ்ட் பட்டன் வந்துச்சுனாவே விட்ரா ஆப்ஷன் எனபிள் இருக்குன்னு அர்த்தம். இது வந்து டெய்லி காலையில் 10 டு சாரி 6, காலையில் 6 மணி டு காலையில் 10 மணி வரைக்கும் தான், 4 மணி நேரம் தான் ஓப்பனில் இருக்கும். திங்கள் முதல் வெள்ளி வரை எல்லா நாளுமே ஓப்பனில் இருக்கும். சனி ஞாயிறு மட்டும் லீவுங்க. சனி ஞாயிறு மட்டும் இன்கம் ஆட் ஆகாது, நமக்கு விட்ரா ஆப்ஷனும் கிடையாது, ஓகேவா? அன்றைக்கி லீவு நாள் கணக்கு. திங்கள் முதல் வெள்ளி வரை இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்கும். நமக்கு சொன்னபடி எல்லாமே தருவாங்க. இன்கம் ஆட் ஆகக்கூடிய நாள் தான் நம்ம கணக்கில் எடுத்துப்பாங்க. 100 டேஸ்க்கு நமக்கு வந்து இன்கம் தருவாங்க, சரிங்களா? ஸோ கொஞ்சம் நான் மேலே தள்ளி காட்டுறேன் பாருங்கள். நேற்று நான் விட்ரா கொடுத்துருந்தேன். மொத்தமாக நான் இதில் 4 விட்ரா கொடுத்துருக்கேன். என்னென்ன டேட்டு என்னென்ன டைமிங்கில் கொடுத்துன்னு சொல்லி இங்கே எல்லாமே போட்டு காட்டிட்டோம். ஃபஸ்ட்டு விட்ராவல் நான் 21ஆம் தேதி 10ஆம் மாதம் கொடுத்துருந்தேன். 2004 ரூபா கொடுத்தேன். அது அப்படியே வந்து வந்துச்சு, எந்த வித பிடிப்பும் இல்லாமல் வந்துச்சு. இதில் ஆட் ஆகும்போது நமக்கு பிடிச்சிக்கிறாங்க இல்லையா, அதனால் வந்து விட்ரா பண்ணும்போது அப்படியே நமக்கு தந்துடுறாங்க. அடுத்து 4ஆம் தேதி 4/11 நான் வந்து 1987 ரூபா எடுத்தேன். இதே மாதத்தில் நான் வந்து நிறைய 3 வாட்டி எடுத்துட்டேன், ஓகேங்களா? அது 11/11 1508 ரூபா. அது 14 நேற்று வந்து 1244 ரூபா எடுத்தேன். அது வந்துச்சு. அந்த பேமெண்ட் ப்ரூஃப் நான் காட்டுறேன். எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனல் என்ன ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ்லாம் அதெல்லாம் முக்கியமாக ஃபஸ்ட்டு போடுவோம், சரிங்களா? ஸோ இதாங்க நவகிரக ட்ரேடர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா, நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா என்னென்ன தேவையோ உங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்துருவோம். விட்ரா பண்ணுறது எப்படி, டெபாசிட் பண்ணுறது எப்படி, அதுக்கப்புறம் வந்து எப்படி ப்ரொஃபைல் ஆட் பண்ணுறது எல்லாம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஓகேவா? எல்லாமே வீடியோஸ்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்க, ஃபோர்த் பேமெண்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் இங்கே போட்டிருக்கேன். இது என்னோடய பேங்க் ஸ்டேட்மெண்ட் ப்ரூஃபு. நவகிரகா ட்ரேடர்ஸ்லேருந்து நமக்கு ஃபோர்த் பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. 1244 ரூபா நம்ம கொடுத்துருந்தோம், அது அப்படியே வந்து வந்துச்சு, சரிங்களா? ஓகே, நம்ம மறுபடியும் டேஷ்போர்டுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நமக்கு பேசிவ் இன்கம் தான் நம்மளோட செல்ஃப் இன்கம், ஓகேவா? ஸோ நம்ம 10,000 ரூபா டெபாசிட் பண்ணியிருக்கோம். நமக்கு பேசிவ் இன்கம்ன்றது நமக்கு இங்கே ஆட் ஆகிட்டு இருக்கும். நம்ம செல்ஃபாகவே எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இது வந்துட்டு இருக்கும். நான் 10,000 ரூபா போட்டிருக்கேன், செல்ஃபாகவே 4860 ரூபா நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சிங்க. அவங்க சொன்னபடி எல்லாம் தந்துட்டுருக்காங்க. அங்கே பாருங்க, இங்கே ரிப்போர்ட்டும் நமக்கு காட்டும், ஓகேவா? ஸோ நம்ம ஜாயின் பண்ண டேட்லேருந்து ரிப்போர்ட் இங்கே காட்டிகிட்டே இருக்கும். டே பை டே வந்து ஆட் ஆகக்கூடிய மணியை வந்து இங்கே பார்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து 7ஆம் தேதி நம்ம ஆட் ஆக ஸ்டார்ட் ஆச்சு ஃபஸ்ட் இன்கம், சரிங்களா? 7ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக இன்றைக்கி 15ஆம் தேதி வரைக்கும் ஆட் ஆயிருக்கு, 200 ரூபா ஆட் ஆயிருக்கு. ஸோ நம்ம வாலெட்டில் 200 ரூபாவில் 10% பிடிச்சா எவ்வளோங்க? 180 ரூபா, ஓகேவா? 180 ரூபா பாருங்கள், ஃபுல்லாக வந்திருக்கு இல்லையா? இது வந்து ஆட் ஆகும்போதே நமக்கு வந்து பிடிச்சது போக ஆட் பண்ணிடுறாங்க. அதனால் வந்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. விட்ரா பண்ணும்போது பிடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு கவலைப்பட தேவையில்ல. விட்ரா பண்ணும்போது பிடிக்க மாட்டாங்க. அது இது வந்து வாலெட்டில் ஆட் ஆகும்போதே நமக்கு பிடிச்சிக்கிறாங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஓகே, நமக்கு இதுவும் ஈஸியாக தான் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக இவங்க யோசித்து பண்ணியிருக்காங்க. டேட்டாஸ்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ பேசிவ் இன்கம் அப்படின்றது நம்மளோட செல்ஃப் இன்கம் தான். பேசிவ் இன்கம் எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் நம்ம ஏர்ன் பண்ணலாம்.
இதிலே ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா அடிஷ்னல் இன்கம் கிடைக்கும். ஸோ டேவட் ரெஃபர்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து பார்த்துக்கலாம் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். மொத்தமாக வந்து 181 பேர் பக்கமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து டெபாசிட் பண்ணாமே இருக்கீங்க. உங்கள் ஒரு சைட் டீம் போயிட்டுருக்கு, அதையும் நீங்கள் கவனிக்கல. ஓகே, இனிமேவாவது வந்து பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 181 பேரில் ஒரு 50 பேர் பக்கமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். டெபாசிட் பண்ணிட்டு நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ண முடியும். ஐடி ஆக்டிவேட் ஆச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே பாருங்கள், டெபாசிட்ன்ற இந்த இடத்துல அமௌண்ட் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆச்சுனாவே நீங்கள் இப்போ இங்கே டெபாசிட் இருக்கா, நம்ம இன்வெஸ்ட் பண்ண மணி வந்து இங்கே ஷோ ஆகும். அப்போ தான் ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் அடுத்த நாள் வந்து இன்கம் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி சனி வெள்ளிக்கிழமை இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மண்டேலேருந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி சனி ஞாயிறோட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும் அதுவும். ஓகேவா? சனி ஞாயிறோட நீங்கள் ஐடிலாம் போட்டுக்கலாம். அது திங்கக்கிழமை வந்து உங்களுக்கு அதான் ஸ்டார்ட் ஆகிடும் எல்லாமே. சரிங்களா? ஸோ இந்த கம்பெனி சொன்னபடி எந்த வித மாற்றங்களும் பண்ணாமல் அப்படியே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதான் இந்த கம்பெனியோட சக்ஸஸ்ஸு. இப்போ நிறைய பேர் எடுத்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய டீலர்ஸ் மீட்டிங்லாம் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து போட்டுட்ருக்காங்க. அதான் ப்ளஸ் பாயிண்ட்டு. லைவ் மீட்டிங் தான் நிறைய கண்டக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஃபேஸ் வேல்யூ காட்டி நமக்கு வந்து எம்டி வந்து எல்லாமே வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து மீட்டிங் வச்சாங்கன்னா நம்ம ஷேர் பண்ணுறோம். ஓகேவா? இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே டிஸ்ட்ரிக்ட் போயிருக்கு, சேலம், கிருஷ்ணகிரி நிறைய இடத்துல வந்து ஃபார்ம் ஆகிருக்கு இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், டேவட் ரெஃபல் இன்கம் நமக்கு இங்கே ஷோ ஆகிட்டு இருக்குது. இதை கிளிக் பண்ணி பார்த்தாவே நமக்கு எவ்வளோ டேவட் ரெஃபல் இன்கம் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், அமௌண்ட்டு 25 25 சொல்லி வந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து வந்து 2 ரூபா 50 காசு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். எல்லாமே வந்து நமக்கு அப் டு டேட் வைஸாக வந்து எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இங்கே 15ஆம் தேதி மட்டுமே வந்து இங்கே பாருங்கள் ஃபுல்லாகவே 15 15 போட்டு நமக்கு ஆட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே இதெல்லாம் ஆட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி டேட்டாஸ்லாம் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க இவங்க. எந்த குறையும் சொல்ல முடியல இவங்களோட சைட்டில். எல்லாமே கேட்டதெல்லாம் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. அதை மைனஸ் பாயிண்ட் தான் சொன்னாலும் அது பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் பிளான்லாம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. நமக்கு வந்து ஏதாவது நம்ம டவுன்லைனோட இன்ஃபர்மேஷன் வேணாலும் நம்ம வந்து நம்ம டேவட் ரெஃபல் நான் கேட்டிருந்தேன், அதை வச்சு கொடுத்துட்டாங்க. இது வந்து நம்ம டேவட் ரெஃபல் லைன் ரெஃபல் அதாவது நமக்கு வந்து காட்டாமே இருந்தது, நம்பர்ஸ்லாம் காட்டாமே இருந்தது. அதை கேட்டிருந்தோம், அதை வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பைனரி இன்கம் பாருங்கள், அந்த இன்கம் காட்டிட்டு இருக்குது. இதையும் நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 760 ரூபா வந்துருக்கு அது தனியாக. ஸோ பைனரி இன்கம் அப்படின்றது பேர் மேட்ச் ஆனால் லெஃப்ட் சைடு ஒன்று ரைட் சைடு ஒன்று 1000 ரூபாய் வந்துச்சுனாவே நமக்கு பேர் மேட்ச் ஆகி நமக்கு வந்து ஒரு 2 ரூபா 50 காசு வந்து டெய்லி 20 டேஸ்க்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சாரி லெஃப்ட் சைடு 1000 ரைட் சைடு 1000 வந்துச்சுன்னா 5 ரூபா டெய்லி கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இதுலேயும் வந்து 15ஆம் தேதி மட்டுமே நமக்கு வந்து இவ்வளோ இது கிடச்சிருக்கு. ஓகேவா? 4 வாட்டி ரிசீவ் ஆகிருக்கு. 35 55 50 25 மொத்தமாக 160 ரூபா பேர் மேட்சிங்கில் மட்டும் 160 ரூபா டெய்லி வந்துட்டுருக்கு. அது 20 நாளைக்கு கிடைக்கும். 20 நாளைக்கு அப்புறமா ஸ்டாப் ஆகிடும். மறுபடியும் நியூ ஐடிஸ் வந்து வரும்போது அது வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். பக்காவாக அந்த மாதிரி டேட்டா செட் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க, இதுதான் கம்பெனியில் இந்த 3 இன்கம் இருக்குது. அது போக ரிவார்டு இன்கம்லாம் வந்து நிறைய டீம் மேக் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ரிவார்டு இன்கம்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. அது வந்து லெஃப்ட் சைடு இத்தனை லட்சம் நீங்கள் பிஸ்னஸ் கொண்டு வந்துருக்கணும். அதாவது இங்கே பாருங்கள், டோட்டல் பிஸ்னஸ் இப்போ என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னா லெஃப்ட் சைடு 2 லட்சம், ரைட் சைடு 3 லட்சம் கொண்டு வந்தால் நம்ம வந்து துபாய் டூரோ இல்லை மலேசியா டூரோ கூப்பிட்டு போகிறாங்க. ஓகேவா? இங்கே எனக்கு இப்போ தான் வந்து வந்திருக்கு. இது அடுத்த மாதம் வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி, நான் கிளிக் பண்ணி பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்க, நமக்கு இங்கேயே காட்டிகிட்டு இருக்கோம். சாரி, இது வந்து லெஃப்ட் சைடு எவ்வளோ பிஸ்னஸ் வந்திருக்குன்னு காட்டிகிட்டு இருக்கோம், ரைட் சைடு எவ்வளோ பிஸ்னஸ் வந்திருக்குன்னு காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்க, மேலே நமக்கு நம்ம சைடில் எவ்வளோ நேரத்துக்கு இந்த வேல்யூவாக காட்டும். ஸோ இந்த value left side 2 lakhs, right side ஒரு 3 lakhs வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை மாறி வருதுனாலும், so left side 3 lakhs, right side வந்து 2 lakhs வருதுனாலும் நமக்கு வந்து துபாய் டூர் வந்து கூப்பிட்டு போவாங்க. அதே மாதிரி கோடிக்கணக்கில் லெஃப்ட் சைடு 2 கோடி, ரைட் சைடு 3 கோடி பிஸ்னஸ் நடந்துருந்தது அப்படின்னா நமக்கு ஒரு வில்லா நமக்கு வந்து தருவான்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து 1 மந்த்து மட்டும் தான் அந்த ஆஃபர் நம்ம தர முடியும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த 1 மந்த்துக்குள்ளே அச்சீவ் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு எல்லாம் நம்ம தர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வித்தியாசமான ஆஃபர்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க, நம்ம அச்சீவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த டேஸ் தாண்டி போச்சு அப்படின்னா நமக்கு தர மாட்டாங்க. அதனால் டேஸ் இருக்கும்போதே நீங்கள் நிறைய பேர் அதுக்கு தான் சொல்கிறோம், இன்னும் டெபாசிட் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கீங்க. டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து கிடைக்கும். எக்ஸாம்பிள் பாருங்க, நான் மறுபடியும் அந்த ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். இப்போ எனக்கு வந்து 33,000 ரூபா பிஸ்னஸ் நடந்திருக்கு இந்த சைடு. ஓகேவா? இவருக்கும் பாருங்கள், இவர் வந்து இன்னும் இன்வெஸ்ட் பண்ணாமே இருக்கார். இப்போ இன்வெஸ்ட் பண்ணல, இங்கே கிளிக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சு போயிடும். ஓகேவா? ஆனால் ரைட் சைடு இவருக்கு 33,000 பிஸ்னஸ் நடந்திருக்கு. இவர் லெஃப்ட் சைடு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா இவருக்கு பேர் மேட்ச் இன்கம்லாம் கிடைக்கும். ஆனால் வந்து மிஸ் பண்ணுறீங்க, நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் உங்கள் ஐடி லாகின் பண்ணி இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்கள், உங்கள் சைடு பிஸ்னஸ் வந்து நடந்திருக்கும். பிஸ்னஸ் நடந்துச்சுன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் இல்லையா? செல்ஃப் இன்கமும் கிடைக்கும். அது போக நீங்கள் ஒன் சைட் டீம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த இன்கமும் நம்ம பேர் மேட்ச் இன்கம் கிடைக்கும். நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க. ஓகே, பரவாயில்ல, டைம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வாய்ப்புகள் வரும்போதே பயன்படுத்தி தான் நம்ம வெற்றி அடைய முடியும். சரிங்களா? ஸோ நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம், நம்ம பலனடைகிறத மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். விருப்பப்பட்டால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மினிமம் 1000 ரூபாலேருந்து டெபாசிட் ஸ்டார்ட் ஆகுது. நான் 10,000 ரூபா பண்ணது முக்கிய காரணம், 5 நாளில் ஒரு 6 நாள், ஓகேவா, 180 ரூபா டெய்லி ஆட் ஆகுது அப்படின்னா 6 நாளில் நம்ம வந்து 6 நாளைக்கு கொஞ்சம் நம்ம விட்ரா பண்ணிட்டே இருக்க முடியும் 1000 ரூபா வந்தால். ஓகே, அதனால தான் நான் இந்த 10,000 ரூபா பிளான் எடுத்தேன். சில பேர் 20,000 ரூபா பிளான்லாம் எடுத்துருக்கீங்க. 2 நாளைக்கு கொஞ்சம் அவங்களாம் வந்து 1000 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிப்பாங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, முடிவுகள் உங்கள் கையில். ரொம்ப நல்ல கான்செப்ட் கிடச்சிருக்கு, இதை தவற விட்டுறாதீங்க. சரியா? ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ இந்த பிஸ்னஸ் பற்றி நான் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன். நம்மளோட பிளாங்கிங் சைட்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதேமாதிரி நம்ம வெப்சைட்லையும் அட்டாச் பண்ணியிருக்கோம். எல்லாம் பார்த்துருங்க. டவுட் இருந்தால் WhatsApp பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.